ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. இந்த வீக், அதாவது நவம்பர் 8தோட Saturday and Sunday episode shooting வந்துட்டு நேற்று ஃப்ரைடேவே நடந்துச்சுங்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்த வீக் டபுள் எவிக்ஷனுங்க. இந்த டபுள் எவிக்ஷன் பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்காத ஒருத்தர் வந்துட்டு அதில் வந்திருக்காருனே சொல்லாங்க. முதல் ஆள் வந்து துஷர். துஷர் ஆல்ரெடி எதிர்பார்த்தோம், அவர் ஒன்றும் பெருசாக செஞ்ச மாதிரி இல்லை. அதனால் எவிக்ட் ஆகணும்னு நம்மளே நினச்சிட்டு இருந்தோம். அதனால் எவிக்ட் பண்ணிட்டாங்க. பட் பிரவீன் ராஜ் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பிரவீன் ராஜ் வந்துட்டு எவிக்ட் பண்ணியிருக்காங்க. இது கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. பிரவீன் ராஜ் நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணார், சூப்பராக இது பண்ணார். ஆனாலுமே அவரை எவிக்ட் பண்ணிட்டாங்க. என்னடா இது, இப்படி நல்லா விளையாடுறவங்களெல்லாம் வெளியே தள்ளிட்டு அரோரா, ரம்யா மாதிரி ஆளுங்களை, திவாகர் அவங்க மாதிரி ஆளுங்களெல்லாம் உள்ளே வச்சுட்டு என்னடா பண்ண போகிறீங்கன்ற மாதிரி தாங்க இருக்குது. நம்ம என்ன தான் ஓட்டு போட்டாலும் விஜய் டிவியில் என்ன முடிவு பண்ணி எவிக்ட் பண்ணி அனுப்பணும்னு நினைக்கிறாங்களோ அவங்கள தான் பண்ணுவாங்க. அதுபடி பார்த்திங்கன்னா இந்த வீக் பிரவீன்ராஜ் அண்ட் துஷார் ரெண்டு பேரும் எவிக்ட் ஆகியிருக்காங்க. பிரவீன்ராஜ் எவிக்ட் ஆனது தான் கொஞ்சம் அன்எக்ஸ்பெக்டடாக இருக்குது. பட் that's okay. அவர் வந்துட்டு ப்ராஜெக்ட் அடுத்தடுத்து நல்லா பண்ணிவிட்டு நல்லபடியாக போயிட்டே இருக்கணுன்றது நம்மளோட விஷஸ். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.